அனைவருக்கும் வணக்கம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். ஐந்தாவது சூத்திரத்தில் இரண்டாவது படியாக இப்போ இறைவன் ஐந்தொழிலை செய்கிறார். படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல் என்கின்ற தொழிலை செய்கிறார். ஒவ்வொன்றுக்கும் என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தோம். இது நடராஜருடைய அந்த தத்துவத்துக்குள் அடங்கியது அப்படின்னு சொல்லி நாம் பார்த்தோம். எதன் காரணமாக இது தத்துவத்துக்குள் அடங்கியது அப்படின்ற விஷயத்தெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் இது அடுத்தடுத்த இதுவை நம்ம படைக்க படிக்கும்போது நமக்கு விளக்குவதற்காக இப்போ நம்ம பார்த்தோம்னு வச்சிங்களேன், இப்போ இதில் ஒரு விஷயத்தை நம்ம முன்னாடி படிச்சிருப்போம், அதை பற்றி இப்போ நம்ம டீப்பாக கொஞ்சம் அடுத்த படியில் படிப்போம். அப்படி தான் நமக்கு இந்த விஷயத்தை கொஞ்சம் கொஞ்சமாக உணர்த்தி கொண்டு வருகிறார் மெய்கண்ட நாயனார். இந்த ஐந்தொழில் கொண்ட படைப்பில் மூன்று பிரிவுகள் உண்டு. என்ன அந்த மூன்று பிரிவு தொழில் அப்படின்னா, இன்னும் ஒரு மூன்று பிரிவு தொழில் அப்படின்னு இருக்கு இந்த ஐந்தொழிலே. என்ன அந்த மூன்று பிரிவு அப்படின்னா, தூய ஐந்தொழில் நம்பர் ஒன், சூக்கும ஐந்தொழில், மூணாவது அதிசூக்கும ஐந்தொழில். தூலம், சூக்குமம், அதிசூக்கும ஐந்தொழில். இந்த மூன்று விஷயத்தையும் வந்து இறைவன் செய்து கொண்டிருக்கிறார். தூய ஐந்தொழில் என்பது நாம் முன்னாடி இப்போ பார்த்த படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல் என்கின்ற இந்த தூய ஐந்தொழிலை இறைவன் செய்து கொண்டிருக்கிறார். சூக்கும ஐந்தொழில் அப்படின்னா, சூக்கும ஐந்தொழில் அந்த வியாபகத்துக்குண்டான அறிவு நமக்கு இருக்கும்போது இறைவன் செய்யக்கூடிய அந்த அதிசூக்கும சூக்குமமாக இருக்கக்கூடிய அந்த ஐந்தொழில் நமக்கு புரியும். சூக்குமமான ஐந்தொழில் என்ன அப்படின்னா, இந்த பிரபஞ்சத்துடைய படைப்பு. இந்த பிரபஞ்சம் எப்படி படைச்சதுன்னு இந்த அறிவியல் எப்படி சொல்லுதுன்னா, ஒரு மிகப்பெரிய பிக் பேங் தேரின்னு சொல்லக்கூடிய பிக் பேங் ஹோல்லேருந்து வெடித்து இந்த பிரபஞ்சங்கள் படை உருவாகினது, உருவாகப்பட்டது அப்படின்ற ஒரு படைக்கப்பட்டது அப்படின்ற ஒரு கருத்து இருக்குது. இந்த சூக்கும ஐந்தொழிலில் இறைவன் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, இந்த விஷயத்தை இந்த விஷயத்தை செய்கிறார். இதை அதை புரிந்து கொள்ளக்கூடிய இந்த ஒவ்வொரு சுழற்சியின் போதும் ஒரு அழிவில் கொண்டு, சைவ சித்தாந்தம் அதை தான் சொல்லுது. இந்த மாதிரி உருவாகப்பட்ட இந்த உலகம் ஒரு அழிவில் போய் ஒடுங்கி திரும்ப மீண்டும் பரிணாம வளர்ச்சி எடுத்து வேற ஒரு உலகமாக பிறக்கும். அந்த உலகம் எப்படி இருந்துன்னு யாருக்கும் தெரியாது. இதுக்கு முன்னாடி உலகம் எப்படி இருந்ததுன்னு யாருக்கும் தெரியாது. அதனால தான் நம்ம பிறந்து பிறந்து இருக்கிறோம். அடுத்து எந்த பிறவின்னு யாருக்கும் தெரியாதுன்ற ஒரு நிலையை இந்த சைவ சித்தாந்தமும் உணர்த்துகிறது. இந்த ஒடுக்கம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இந்த பிரபஞ்ச அழிவும் தோற்றுவிக்கும் அந்த முறையையும் நாம் புரிஞ்சுக்கணும் அப்படின்னா அதுக்கு வந்து ஒரு அது ஒரு அதிசு ஒரு அதிசயத்தக்கவுடைய ஒரு சூக்கும ஒரு ம நம்ம அறிவு இருக்கணும் நமக்கே. அது நமக்கு அது புரிய வரும்போது மட்டும்தான் அது எப்பா எப்படி அப்படின்றத அடுத்தடுத்த இதெல்லாம் நமக்கு புரிய வரும். மூன்றாவது அதிசூக்கும ஐந்தொழில். அதிசூக்கும ஐந்தொழில் நம்ம முந்தைய சூத்திரத்தில் படிச்சிருப்போம். நமக்கு வந்து இந்த ஆன்மா படக்கூடிய அவஸ்தைகள்னு ஒன்று சொல்லியிருப்பாங்க. ஒரு அஞ்சு அவஸ்தைகள்னு சொல்லி. என்ன அந்த அஞ்சு அவஸ்தை? சாக்கிரம், சொப்பனம், சுழுத்தி, துரியம், துரியாதீதம். இந்த ஐந்தொழில் தான் விழிப்பு நிலை, உறக்க நிலை, கனவு நிலை, இறப்பு நிலை போன்கின்ற இந்த ஐந்தொழிலையும் இறைவன் செய்கிறார். அதுக்கு பேர் அதிசூக்கும ஐந்தொழில்னு பேர். இந்த ஐந்து அவஸ்தைகளையும் இறைவன் நமக்கு அறிவுறுத்துகிறார். அந்த ஆன்மாக்குண்டானே அறிவுக்குண்டானே அந்த வேலையை இறைவன் தான் நமக்கு செய்கிறார் அப்படின்றதும் இந்த ஐந்தொழிலுக்குண்டானது. அடுத்தடுத்து என்னன்றதை தொடர்ந்து பயணிப்போம். நன்றி. சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.